என்ன பொங்க வச்சுட்டு வாரேன்னு சொன்னாங்க, இன்னும் காங்கல. கையோடி நம்ம கூட்டு இருந்திருக்கணும். அவங்க சொந்தக்கார வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா வரமாட்டாங்களே. ஐயோ, போன நம்பரும் தெரியாமல் போச்சே. வாரேன்னு தான் சொன்னாங்க. பொழுது சாயிர நேரம் வரை ஆயிடுச்சே. சத்த நேரம் கூட பார்ப்போம். இல்லாட்டா அவ சொந்தக்கார வீடு இங்கே தானே, ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு போய் பார்ப்போம். போய் கையோட கூட்டிகிட்டு வந்துடுவோம். இந்த பாண்டி வேற காங்கலையே, நேரமும் ஆச்சு. பாண்டி வந்தாலாவது ஒரு எட்டு பாத்திரம் சொல்லலாம். இந்த பிள்ளை நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற பிள்ளையா இருக்குது, சொந்தக்கார பிள்ளையா வேற இருக்குது. எப்படியும் பேசி எடுத்து முடிச்சிட வேண்டியதே. பாண்டிக்கே ஒரு சொல்லணும், பிடிச்சிருக்கா ஐயா பொண்ணு என்ன பாருங்கணும். பிடிச்சிருந்தா ஒரேடியாக முடிச்சிட வேண்டியதே.
என்னம்மா வெளியே உட்காந்துருக்கீங்க? யாரும் வராங்களா என்ன?
ஆமாம் பாண்டி, நம்ம சொந்தக்காரங்க ஒருத்தங்க பொங்கல் வைக்க வந்திருந்தாங்க. அப்போ பார்த்தேன், வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தேன், வாரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதான் காங்கலேன்னு பார்த்துட்டு இருக்கேன். வீடு தெரியாமல் எங்கிட்டும் போனாங்களோ என்னமோ.
என்னது நம்ம சொந்தக்காரங்களா? அது யாரும்மா புது சொந்தக்காரங்க? நம்ம சொந்தக்காரங்க எல்லாரும் இங்கே தானே இருக்காங்க. புது சொந்தக்காரங்க யார் வெளியூரில் உள்ளவங்க?
நம்ம தூரத்து சொந்தம் ஐயா, நல்லா நமக்கு வேண்டப்பட்டவங்க. அடிக்கடி முன்னாடி வருவாங்க, இப்போ தான் வரதில்லை. உனக்கு ஞாபகம் இல்லையா? முன்னாடி வருவார்ல, ஒரு வழக்கம் பண்ண மாதிரி இருப்பார், மாப்பிள்ளை மட்டுமா கோயிலுக்கு வருவாங்கல்ல. யாருன்னு தெரியலையேம்மா, ஞாபகம் வரலையே. சரி, யாராக இருந்தா என்ன, வீட்டுக்கு வருவாங்கல்ல, பார்த்துக்கலாம். நீங்கள் ஏன் வெளியே உட்காந்துருக்கீங்க? வாங்க உள்ளே போவோம், வரவா வருவாங்க. சரி செம்பு, இன்னைக்கு வசூல் முடிஞ்சில்ல, நாளைக்கு பார்க்கலாம். உன்னோட சம்பளத்தை நாளைக்கு சேர்த்தாரேன் என்ன? ஏன்னா முழு முழு நோட்டாக இருக்குது, பிரிக்க முடியாது. நாளைக்கு பார்த்துக்கலாம் என்ன? நாளைக்கு நேரத்தே வந்துரு, நேரம் ஆக்காத என்ன? சரி அம்மா போயிட்டு வரேன். சரிண்ணே, நாளை பார்ப்போம். நாளை விளையாண்டத்தோடி வந்துடுதேன். அப்பா, வீடு எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது. வீடுனா இதுதான் வீடு, பண்ணையார் வீடுன்னு சொல்லுவாங்களே அதாப்பா.
ஆமாம் பொன்னி, இங்கெல்லாம் அப்படி தான் இருக்கும். பெரிய பணக்காரங்க வீடெல்லாம் இப்படி தான் இருக்கும். டவுன் ஏரியாவில் மாடிக்கு மேலே மாடி கட்டியிருப்பாங்கல்ல, இங்கெல்லாம் பணக்காரங்க வீடு பண்ணையார் வீடெல்லாம் இப்படி தான் இருக்கும். சுற்றுக்கட்டு வீடாட்டம், சுற்றி இடம் விட்டு மரமும் மட்டையுமா இருக்கும். பார்க்க நல்லா இருக்கும், இயற்கையாக இருக்கும். நீ இப்போ தான் இதெல்லாம் பார்க்க என்ன?
ஏண்டி உனக்கு ஞாபகம் இல்லையா என்ன? சின்ன வயசில் இந்த வீட்டுக்கெல்லாம் நம்ம அடிக்கடி வருவோம்ல, ஏன் மறந்துட்டியா? எனக்கு ஞாபகம் இல்லையே. நல்லா இருக்குமா வீடு? இந்த ஊரில் மீதி எல்லா வீடும் குடிசை வீடு மாதிரி தான் இருக்குது. இந்த வீடு தான் அழகாக இருக்குது, <laughs> நல்லா காத்தோட்டமாக இருக்கும். என்ன ஏசி ஃபேனு எதுவும் தேவையில்லை. அப்படியே வெளியே வந்து உட்காந்துட்டா போதும், சிலு சிலுன்னு காற்றா வீசும். என்ன ஏன் நம்ம வீட்டுக்கு என்ன குறை? அங்கேயும் கிராமம் தானே, நல்லா தானே சிலு சிலுன்னு காற்று வரும். என்ன புதுசாக சொல்லிட்டு இருக்க? நம்ம ஊரும் கிராமம் தான், இருந்தாலும் இங்கே அதை விட கிராமமாக இருக்க, வீடெல்லாம் அழகாக இருக்கேன்னு சொன்னேன். இருந்தாலும் உன் ஊரை விட்டு கொடுப்பியே என்ன?
எம்பிட்டு நேரமாக வெளியே நிற்கம்பா, கூப்பிடுங்க அவங்கள. இவங்க அவங்க வீடு தானே இது, தெரியும்ல நல்ல.
டேய், எனக்கு தெரியாமையா இருக்கு அக்காக்கா வீடு. என்னதுடா போட்டு பேசிட்டு இருக்க? அக்கா உள்ளதான் இருப்பா. ஏக்கா ஏக்கா, வேலை எதுவும் செஞ்சுட்டு இருக்காளா என்னமோ. ஏக்கா ஏக்கா.
சாப்பிடியா? நல்லா சாப்பிடு. உனக்கு பிடிக்கலன்னா கோழி அடித்தேன், நல்லா இருக்கா? நான் சாப்பிடல இன்னும். கோயிலுக்கு போகணுமேனு சாப்பிடல, இனிதான் நானும் சாப்பிடணும்.
அக்கா அக்கா.
வாங்க வாங்க தம்பி, வாங்க. வாமா வாப்பா. அவளைங்க மோளை. என்ன தம்பி இம்புட்டு நேரம் ஆயிடுச்சு? இம்புட்டு நேரம் வாசலில் தான் இருந்தேன். தாங்களேன்னு சொல்லிட்டு இப்போ தான் பாண்டி வந்தான். சரி சாப்பாடை வச்சு கொடுப்போமேன்னு வந்தோம். ஏய்யா பாண்டி, இவங்க தான் <laughs> உனக்கு மாமா, அது அத்தை வரும் முறைக்கி.
ஆ வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க சாப்பிடலாம்.
இல்லப்பா இல்ல, நீ சாப்பிடு. சாப்பிட்டா எந்திரிக்க கூடாது. உட்காருப்பா உட்காரு, சாப்பிடு, அப்புறமா பேசலாம். சாப்பிடுப்பா.
ஆமாம், உங்கள் மகள் எங்க?
அவ வந்து வெளியே சுத்தி பார்த்துட்டு இருக்கா. அவளுக்கு இந்த வீடு நல்லா பிடிச்சிக்கிட்டு, வெளியே மரம் மட்டையமா இருக்கா, பூச்செடியெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்துட்டு வரப்பா நீங்க போங்கன்னா அந்த வெளியே நிக்கப்ப வருவா.
சரி சரி, சுற்றி பார்த்துட்டே வரட்டு. <laughs> இந்த வீடு எல்லாத்துக்குமே பிடிக்கும். பழைய காலத்து மாடலில் கட்டின வீடு, அப்போ உள்ள வீடு, எத்தனை 50-60 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீடு, அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். அதனால் யார் வந்தாலும் ரொம்ப பிடிக்கும். போனவரும் கூட அவனுக்கு தெரிஞ்ச ஒரு பையன் வந்திருந்தான். வீடெல்லாம் சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே நின்னான். அழகா இருக்குமா அழகா இருக்குமா வீடுன்னு. சரி, கைகளெல்லாம் கழுவுங்க வாங்க. அப்பா வீடு சூப்பராக இருக்கு. ஷே, என்ன அழகாக கட்டியிருக்காங்க, அழகாக இருக்குது. இப்படி ஒரு ஊஞ்சல் போட்டால் எப்படி இருக்கும்? வீட்டை விட்டு வெளியே போக தான் மனசு வருமா என்ன? இந்த ஊஞ்சலே இப்படி ஆடிக்கிட்டு ஒரு தூக்கத்தை போட்டுடலாம். இதை மாதிரி நம்ம வீட்டில் ஒரு ஊஞ்சலை கட்ட சொல்லணும் அப்பாட்ட. சூப்பராக இருக்குது ஊஞ்சல். பெட்டு மாதிரிலாம் ஆக்கியிருக்காங்க. அத்தா மாத்திரம் இருந்தார் சரவணாத்தா, அழகாக ஊஞ்சல் நம்ம ஆட்ட சொல்லிட்டு நம்ம பாட்டி இங்கே தூங்கிக்கிடலாம். சரி சரி, அப்புறமா ஊஞ்சல் ஆடிக்கலாம். முத கையை காலை கழுவிக்கிட்டு துணியை மாற்றிக்கிட்டு வருவோம். இன்னைக்கு தூக்கம் இங்கே தாண்டி. ரொம்ப பிடிச்சிருக்கு. வீடு எப்படி இருக்குது, அழகாக இருக்குது. ஊஞ்சலே அப்புறம் வந்து படுக்கிறேன். இப்போ போய் துணி மாற்றிட்டு வரேன் என்ன?
உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையே, என் நினைவு தெரிந்து நான் இது போல இல்லையே. எவளோ எவளோ என்று நெடுநாள் இருந்தேன், இரவும் பகலும் சிந்தித்தேன். இவளே இவளே என்று இதயம் தெரிந்தேன், இளமை இளமை வாதித்தேன்.
இந்த புள்ள கோயிலில் பார்த்த பிள்ளை இல்லை, இந்த பிள்ளைய நம்ம சொந்தக்கார பிள்ளை. ஐயோ, இப்படின்னு தெரிஞ்சிருந்தா வேற நல்ல துணியாக உடுத்திருப்போமே. ஐயோ, நம்ம வீட்டுக்கே தேவை வந்திருக்கா.
இவனை நம்ம கோயிலில் பார்த்தோம், தீச்சட்டி மண்டையனே. இவன் வீட்டுக்காக வந்திருக்கோம். பல்லும் அவனும் மூஞ்சும் பார்க்க சகிக்கலை.
ஆ வாங்க, நீங்கள் தான் எங்கள் சொந்தக்காரங்களா? ஐயோ இப்போ தான் அம்மா சொன்னாங்க, நீங்கள் தான் என் சொந்தம்னு எனக்கு தெரியாமல் போச்சு. நல்லா இருக்கீங்களா? உங்கள் பேர் என்னது?
ஐயே வழிஞ்சு தொழுகும் இந்த அம்மா ஓடி. நல்லா இருக்கீங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இது உங்கள் வீடா? சரி சரி. அம்மாலாம் வந்தாங்களே காங்கள?
அட வாங்க, நான் கூட்டிகிட்டு போகிறேன். அவங்க முகம் கைகாலெல்லாம் கழுவணும் அப்படின்ட்டு அம்மா அங்கே கூட்டிகிட்டு போயிருக்கு. வாங்க.
இல்லை பரவாயில்ல, நீங்கள் எங்கிட்டன்னு மாத்திரம் சொன்னால் போதும், நான் போய்க்கிறேன்.
அட வாங்க, இன்றைக்கி தானே வீட்டுக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு எங்கிட்ட புரியும் எங்கிட்டன்னு சொன்னால் நான் கூட்டிகிட்டு போகிறேங்க, வாங்க. ஐயா ஜாலி, கோயிலில் பார்த்த பிள்ளையே வீடு தேடி வந்திருக்கண்ணா. ஐயோ கடவுளே, ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கு. ஐயா கடவுளே, எனக்கு இந்த பிள்ளையும் சேர்த்து வச்சுட்டேன்னு வையேன், உனக்கு கெடா வெட்டி பொங்க வச்சிருந்தேன்.
இந்த தீச்சட்டி மண்டையை வீடு தானே இது? பரவாயில்ல, நல்லா தான் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க, நல்லா இருக்குது. அதுவும் இந்த ஊஞ்சல் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது, ஆடிக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. செல்வி மட்டும் வந்திருந்தா இன்னைக்கு இந்த ஊரை விட்டு கிளம்பியிருக்க மாட்டா.
இந்த புள்ள வந்த நேரம் ஊரே செழிப்பாயிருச்சே. நல்ல பிள்ளையா இருக்கு. காலையிலத்தையும் பார்த்தோம், மறுபடியும் பார்ப்போம்னு நினச்சே பார்க்கலையே. பார்த்தா நம்ம வீட்லேயே வந்து நிற்கா. சொந்தக்காரங்க வராங்கன்னு சொன்னாங்க, எந்த சொந்தக்காரங்க தான் வராங்கன்னு அம்மா நம்மகிட்ட சொல்லவே இல்லையே. ஐயோ இப்படின்னு தெரிஞ்சிருந்தா வேற நல்ல சிலுக்கு சிப்பாவா ரெண்டு எடுத்து போட்டிருப்பனே. ச்சே, வீட்டு கூடிய வேண்டிய துணியை உடுத்துக்கிட்டேனே. அம்மா எங்கிட்ட போச்சுன்னு தெரியலையே. கூடுதல் விவரம் கேட்டுட்டு அந்த பிள்ளை நம்ம பேசலாம். அதுக்கு முன்னாடி அவசரப்படாண்டான். அம்மா அம்மா, குடும்பமும் நல்ல குடும்பமாக இருக்குது. எத்தனையோ பொண்ணு அம்மா பார்த்துருக்கு, நமக்கு பிடிக்கவே செய்யாது, இல்லை பிள்ளைகளுக்கு நம்மளை பிடிக்காது. இது அப்படி இல்லை. காலையிலேயே அவ முகத்தை பார்த்தேன், என்ன பிடிச்சிருந்த மாதிரி தான் இருந்து நமக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. அம்மாட்ட சொல்லி இந்த பொண்ணை பேசி முடிக்க சொல்லணும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பொண்ணை. எம்மா
என்ன பாண்டி கூப்பிட்டியா? என்ன வயிறார சாப்பிட்டியா என்ன? இவங்க தான் நம்ம சொந்தக்காரங்க. உனக்கு ஞாபகம் இல்லை? முன்னாடிலாம் அடிக்கடி வருவாங்க, இப்போ தான் வரதில்லை.
எம்மா எம்மா எம்மா, இவங்க தான் நம்ம சொந்தக்காரங்கன்னு தெரியாமல் போச்சும்மா. எம்மா இப்படி ஒரு சொந்தக்காரங்க இருக்கான்னு என்கிட்ட சொல்லவே இல்லையம்மா நீ.
என்னடா ரொம்ப அம்மா அம்மான்னு காக்கா பிடிக்குதே என்ன?
எம்மா இந்த பிள்ளைய நான் காலையிலே கோயிலில் பார்த்தேன். நல்ல பிள்ளையா இருக்குல்ல, அழகா வேற இருக்கு. எனக்கு என்ன முறை வேணுமா இவ?
எதுவும் கெட்டிக்கிற முறை தான்டா என் மகனே. எனக்கு தெரியாது உன்னை பற்றி. நீ பார்த்தாலே எப்படி பார்ப்ப, எதுக்கு பார்க்க கண்டுபிடிப்பேன். நீ இப்படி தூரம் சிரிச்சு காக்கா பிடிக்கலே புரிஞ்சிட மாட்டேன் உன்னை பற்றி.
டேய் பாண்டி, அந்த பிள்ளை உனக்கு மாமா மாவா, அவ உனக்கு முறவையான் என்ன? எனக்கும் இதான் மனசில் ஓடிச்சு அந்த பிள்ளைய கோயிலில் பார்த்தவனே. பத்தியா நீயும் இப்படி தான் நினச்சிருக்க. சரி, யாருக்கு யார் முடிச்சு போட்டிருக்கான்னு நம்ம கையில் என்ன இருக்குது? மேலே உள்ளவன் எழுதிட்டான் போல. இந்த கோயில் இது கோயில் பொங்கல் வைக்கிறதுல தான் உனக்கு கல்யாணம் நடக்கும்னு எழுதியிருக்கான்.
ஏம்மா நீ சொல்லதை கேட்கலையே எனக்கு மனசுக்குள்ளே பல ரெக்க கட்டி பறக்குமா. ஏம்மா ஏம்மா எப்படியாவது பேசி முடிச்சிருமா அந்த சம்மந்தத்தை. நல்ல புள்ளையா இருக்குமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. குடும்பமும் நல்ல குடும்பமாக இருக்குல்ல.
ஆமாடா, கோயிலே முடிவு பண்ணிட்டேன். அதான் எங்கள் வீட்டுக்கு வராமல் போகக்கூடாது, எங்கள் வீட்டுக்கு வந்து தான் போகணும், 2 நாள் நின்றுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டோம்ல. அவங்களும் அதான் வந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் அந்த பிள்ளைக்கு அப்பன் ஒரு பண பைத்தியம், அவன்கிட்ட சொத்து பத்தை பற்றி சொன்னாலே அவனே வலிக்கு வந்துடுவான்னு பாரேன்.
ஏம்மா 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 நீ பேசுறதெல்லாம் கேட்க அழகாக இருக்குமா, சந்தோஷமா இருக்குமா. ஏம்மா இது எப்படியாவது பேசி முடிச்சிருமா. எம்புட்டு சந்தோஷமா இருக்கேன்னு தெரியுமாம்மா. அப்பா எனக்கு ஒரு அழகான பொண்டாட்டியா. இந்த செம்பு பைய வர இல்லை சந்தோஷத்தை என்ஜாய் பண்ணதுக்கு.
சரிடா மவனே, நீ அந்த பிள்ளைகிட்ட நல்லா பேசி எடுத்து இருந்துக்கோ. என்ன அது பேசாமல் மூஞ்ச திருப்பி இருந்தாலும் பேசிக்கோ. இன்னைக்கு ஒரு நாள் இருப்பாங்களா 2 நாள் இருப்பாங்களான்னு தெரியல. முடிஞ்சால் நாளைக்கு இங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடுவோம். என்ன அப்புறம் நல்லா பேசி எடுத்து இரி. எறும்பூரை கல்லும் கரையும் சொல்லுவாங்க. இது என்ன பொட்டக்கழுது தானே, மனசு என்ன மாறாமையா போக போகுது. நம்ம சொத்து பத்தை பார்த்தாலே தலை சுற்றி விழுந்துருவா. வீடு கிளவி பெரிய வீடாக தான் போட்டிருக்கு. நாங்கள் நம்ம முன்னாடிலாம் வரும்போது இப்படி ஒன்றும் இல்லையே, இந்த முன்னாடி உள்ளதான் இப்படி இருக்கும். உள்ளேலாம் பழைய வீடாத்தான் இருந்து நல்லா புதுப்பிச்சிருக்கா. என்ன கிளவி பயங்கர ஆள் இல்லை. அந்த கிழவனை என்ன பாடுபடுத்தும் போட்டு.
சத்தம் போடாடி, காது இதில் விழுந்துடாம. அது அந்த கிழவி கையில் அந்த கிழமை கல்யாணம் முடிஞ்சதுக்கு புதுசுலேயே அம்பு துட்டையும் சொத்தையும் அவ பேரில் எழுதி வச்சுட்டான். ஏன்னா இந்த பொம்பளை ரெண்டாம் தரம் தான், ரெண்டாம் தரமாக கட்டினதுல அந்த பொம்பளை நல்ல சாமர்த்தியம். கல்யாணம் அந்த புதுசுலேயே மாப்பிள்ளை கையை போட்டு கைக்குள்ளே போட்டுக்கிட்டு எல்லா சொத்து பற்றியும் அவ பேரில் எழுதிக்கிட்டா. நல்ல சாமர்த்தியம் பத்துக்கோ, வாய் கொடுத்து வாய் ஜெயிக்க முடியாது.
ஆமாப்பா, அந்த கிழவியை பார்த்தாலே தெரியும், ஒரு சைஸாக தான் இருக்கா. புள்ளாத அப்படியப்பா.
அப்படி இல்லை பொண்ணி, பொல்லாதவன் இல்லை. எல்லாரும் அவங்க பொருளை பத்திரமா பாதுகாத்துடுவாங்கல்ல, அத மாதிரி தான் அவங்க சொத்து இல்லை, அவங்க சொத்தை நல்லபடியாக அவங்க பார்த்துட வேண்டாம். அவன் புருஷன் எனக்கு சொத்து இல்லை, புருஷனுக்கு அப்பாவுக்கு சொத்து, தலைமுறை தலைமுறையா சொத்து உள்ளவங்க, அவங்க சொத்தை பாதுகாத்துட வேண்டாம். அதுக்கு தான் கொஞ்சம் சாமர்த்தியமா இருக்கா. பொம்பளையிலும் சாமர்த்தியமா இருந்தா வீடை கட்டி பேண முடியும்.
என்னங்க இந்த கிழவிக்கு இன்னொரு பையன் உண்டுல்ல, அந்த பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுல, அந்த பையன் அங்கே இல்லை? ஆமாம், கிழவிக்கு இம்புட்டு வாயின்னு சொல்லுதீங்க. ஏவா இருப்பா அந்த கிழவி கூட கல்யாணம் கொஞ்சம் புதுசுலேயே ஏவா கூட்டிகிட்டு கிளம்பி இருப்பா. ஆமாம் ஆமாம், இருக்கலாம், இருக்கும், அப்படி தான் இருக்கும். இந்த பொம்பளை கூட யாரும் இருந்துட முடியாது. என்னவோ நம்மள்ட்ட நல்லா பேசிக்கிடுவா, அப்பவுமே நல்லா பேசிக்கிடுவா. நம்ம கண்டவங்க காணாமல் இருந்தால் கூட வந்து வழி வழியாக நல்லா பேசிக்கிடுவா பார்த்துக்கோ. இன்னைக்கு ஒத்த காலில் நின்றுட்டா வந்து நிற்கணும்னு. சரி, நம்மளே எப்பமாச்சும் தானே வாரோம், அதான் வந்தோம், கூப்பிட்ட மரியாதைக்கு வரணும்ல. நல்லா தான் இருக்குது. என்ன வீடு சூப்பராட்டு இருக்குது. தரையெல்லாம் பாரேன், முகத்தை பார்த்தா நம்ம முகம் அப்படியே தெரியுதுமா. சூப்பராக கட்டியிருக்காங்க. கட்டினது பெருசு இல்லை, நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கண்ணே. வீட்டுக்கு வேலைக்கும் ஆள் இந்த மாதிரி இல்லை. இந்த கிளவி எல்லா வேலையும் செய்யுமோ?
ஆமாம், அவள் இம்புட்டு சொத்து இருக்குன்னு பிரியாரு ஒத்த துட்டை வெளியே கொடுக்க மாட்டா. ஒரு வேலைக்கு ஆள் வைக்கலாம்ல, அதெல்லாம் கொடுக்க மாட்டாளே. புள்ள சம்பளம் அதான் அவளே செய்வாளா இருக்கும்.
ஏய், இந்த வராங்க சுமேரி.
மகன் சாப்பிட்டுட்டு இருந்தாம்ல, அதான் போதுமா என்னன்னு கேட்க போயிருந்தேன். வீடெல்லாம் எப்படி இப்போ இவனை பிடிச்சிருக்கா பாப்பா வீடெல்லாம்? ஆ ஆமாம் பாட்டி, ரொம்ப பிடிச்சிருக்கு. வீடு நல்லா அழகாக கட்டியிருக்கீங்க, நல்லா ரொம்ப பிடிச்சிருக்கு மனசுக்கு. இந்த ஊஞ்சல் இருக்குல்ல, நான் இன்னைக்கு இந்த ஊஞ்சல்லாம் படுத்து தூங்க போகிறேன். என்ன பாட்டியா நான் உனக்கு? அத்தம்மா முடிதான் அங்கிட்டு இங்கிட்டு கொஞ்சம் நரைச்சிருச்சு, அதுக்குன்னு என்னென்ன பாட்டின்னு கூப்பிட்டுட்ட? நான் உனக்கு அத்தை முறை வேணும். என்ன வேலைதான் பிள்ளைகளுக்கு முறையெல்லாம் சொல்லிக் கொடுக்க மாட்டியோ? அதுக்கு எங்கே தெரியும், நம்ம தானே சொல்லிக் கொடுத்தானே தெரியும்.
இல்லக்கா, இந்த வீடை பத்தி பேசிட்டு இருந்தாம சொல்ல மறந்துட்டேன். பொன்னி, அவ உனக்கு அத்தை முறை.
போமா போ, வீடெல்லாம் வேணா போய் சுற்றி பாரு போ. பெரத்தலையெல்லாம் தோட்டம்லாம் இருக்குது, பூச்செடியெல்லாம் இருக்குது, வேணா போய் பாரேன். லைட்லாம் போட்டிருக்கு. இல்லை வேண்டாங்க்கா, காலையில் பார்த்துக்கிட்டு பூச்சி போட்டு நிற்கும்ல, வேண்டாம் இருக்கட்டு, காலையில் பார்த்துக்கிடுவோம். அட நம்ம வீட்டில் எங்கே பூச்சி போட்டாடா இது? அப்பப்போ வீடை சுத்தமாக வச்சுப்பேன். வெளியெல்லாம் லைட்டு தான், பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. போ வெளியே, எங்கள் வீட்டில் ஒரு ஆள் மாதிரி வேலை செய்வார், அவரெல்லாம் நிற்காரு. வேணா போய் பாருமா போ. High jolly. அம்மா அப்போ நான் வீடை சுற்றி பார்த்துட்டு அப்படியே இந்த ஊஞ்சல்லே படுத்துக்கிறேன். சரிம்மா, அந்த ஊஞ்சலில் படுத்துக்கோ, ஆசையாக இருக்கோ, விளையாட்டு பிள்ளையாவே இருக்கீங்க. சரி அப்படியே அங்கிட்டு கூடி போவோம், அப்போ தான் அத்தாண்ட பேச முடியும். ஃபோனை பைய தூக்கிட்டு போயிடுவோம். இது விட்டா அப்படியே அப்படியே பேசிகிட்டு இருக்கோம். நம்ம அங்கிட்ட போய் வேணா வந்து பேசிகிட்டு வரலாம்.